நான் விடைபெற இருக்கின்றேன். புகாரி ஷரீஃபில் வருகிறது, அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொட்டு அறிவிக்கப்பட்டது. அவங்க சொன்னாங்க, அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபாத்தத்த கௌமின், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கூட்டத்தாருடைய குப்பை மேட்டுக்கு வந்தார்கள். ஃபபால காயிமன், வந்தவர்கள் நின்று சிறுநீர் கழித்தார்கள். சும்ம தஆ பிமாயின், அதற்கு பின்னால தண்ணீர் கொண்டு வர சொன்னார்கள். ஃபஜீத்துஹு பிமாயின், நான் தண்ணீரை கொண்டு போய் கொடுத்தேன். பத்த வல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தம் செய்து கொண்டார்கள், ஒளி செய்து கொண்டார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் அவர்கள் நின்றுகிட்டு சிறுநீர் கழித்தார்கள் சொன்னா, இன்னைக்கு நம்ம பொதுவா சொன்னா என்ன நினைப்போம்? ரசூலுல்லாவே நின்றுகிட்டு சிறுநீர் கழிச்சிருக்காங்க போல தெரியுது. ஏன் இப்படி ரசூலுல்லாஹ் செய்தார்கள்? அந்த புகார் அந்த ஹதீஸுடைய விரிவுரையிலே எழுதப்பட்டிருக்கிறது. அஞ்சு குறிப்புகள் போடப்பட்டிருக்கிறது. லி பயானில் ஜவாசி. இன்னைக்கு எத்தனையோ பேரு உட்கார முடியாமல் கால் முழங்கால் வலி ஏற்பட்டு உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறார்கள். அவர்களுக்கு நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கலாம். பெருமா பெருமானார் முன்மாதிரியாக காட்டுகிறார்கள். இரண்டாவதாக, லம் எஜிது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகான லில் கூதி, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த இடத்திலே உட்கார உட்காருவதற்குண்டான இடத்தை பெற்றுக் கொள்ளவில்லை. அதனால் கீழே நஜீஸெல்லாம் இருந்தது, அதனால் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள். மூணாவதாக, ஜானிப சுமாத்தத்தின் கான முர்த்தபியன் இப்ப எரிஜுல் பவுலு, அந்த குப்பை மேடு மேடாக இருந்தது, அதுல சிறுநீர் உட்கார்ந்து சிறுநீர் கழித்தால் மீண்டும் நம்ம மேடையை ரிட்டர்ன் அடிக்கும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு நின்று கழித்தார்கள். நாலாவதாக, நீ மரலின் மன அகு அனில் கூதி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அமர முடியாத ஒரு நோய் அவர்களுக்கு இருந்தது, கால்வலி. அதனால அவர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள். போட்டுட்டு அந்த விரிவுரையில கடைசி ஒரு குறிப்பு கொடுக்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு முதுவந்தண்டில் நடு முதுவில் வலி ஏற்பட்டால், முதுவந்தண்டில் நடு முதுவில் வலி ஏற்பட்டால் அந்த மனிதன் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தால் அந்த வலி போய்விடும் என்பதாக ஒரு மருத்துவ குறிப்பையும் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லி தருகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சிறப்பானவர்கள், ஒரு பரக்கத்தானவர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்றவர்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த புகாரி ஷரீஃபுக்கு குர்ஆனுக்கு அடுத்து ஒரு பெரிய அந்தஸ்து அதற்கு இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த அந்தஸ்தை உயர்ந்து அதன்படி அதன்படி நடை அதன்படி வாழ்க்கை நடத்துவதற்குண்டான நல்ல தோப்பிக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹதரத் அவர்கள் புகாரி இமாம் அவர்களை பற்றியும் ஹதீஸ் கலைகளை பற்றியும் கிதாபை பற்றியும் மிக சுருக்கமாக அதே சமயத்தில் பல கருத்துக்களையும் நமக்கு மத்தியில் ஏற்றி வைத்தார்கள். அடுத்தபடியாக நாம் வாழ்த்துரை வழங்குவதற்காக அழைக்க இருப்பவர்கள் கண்ணியத்திற்குரிய எங்களது ஹல்ரத் ஹாதிமுல் அவுலியா மௌலவி என் முஹம்மது ரஃபியுத்தீன் ஆலிம் நூரி ஹக்கியுல் காதிரி அவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வஸலாத்து வஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ அவுலியாஇஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஆதாக்கும் ரசூல் ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு ஃபத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். ஸதகல்லாஹுல் அலீம். قال نبينا صلى الله عليه وسلم من أطاعني دخل الجنة. صدق نبينا صلى الله عليه وسلم. எனது உயிரின் மேலான சங்கைக்குரிய நமது வபநாயத்தினுடைய திருநாமம் பற்றி என்னுடைய சிறுவுரையை துவக்கம் செய்கின்றேன். சபையில் அமைந்திருக்கக்கூடிய நமது சங்கைக்குரிய வபாநாயத்தினுடைய ஹலீஃபா பெருமக்களே, முரீதீன்களே, ஆலிம் பெருமக்களே, பேராசிரியர்களே, சொந்தமாக அழைக்கக்கூடிய ஜமாலி ஹஜரத் அவர்களே, மாணவ செல்வங்களே, தாய்மார்களே, மௌலவிமார்களே, யாசின் மௌலவிமார்களே, புதிதாக இன்று சனது பெற்ற மௌலவிமார்களே, ஒரு அருமையான ஒரு சபையில் நமது உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை பதிவு செய்வதற்காக வேண்டி தங்களுடைய உயிரை தியாகம் செய்த ஒரு மா மேதை இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மஜ்லிஸிலே நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்திலே நசீபு வேண்டும். உலகத்திலே பார்க்கும் பொழுது நசீபு இல்லாதவர்கள் எத்தனையோ அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த முறையிலே அவர்கள் மீது அன்பு கொண்டு தங்களுடைய பணியை செய்து முடித்தவர்கள் இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை புகழ்வதற்காக வேண்டி ஆயிரக்கணக்கான, ஏன் இன்னும் அதிகமாக சொன்னால் லட்சக்கணக்கான புலவர்கள் தங்களுடைய கவிகளிலே புலம்பிய வார்த்தைகள் எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நாம் எந்த அளவிற்கு நமது உயிர் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கின்றோம் என்ற கேள்விதான் எழுந்து கொண்டு எழுந்து கொண்டு இருக்கின்றது. அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, அவர்கள் புலம்பக்கூடிய ஒரு புலவர் புலம்பக்கூடிய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு இஷ்கு கொண்டு இருப்பார் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அந்த கவி வரிகளிலே சில செய்திகளை சொல்லிவிட்டு.